வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. திமுக கூடாரத்தை காலியா கலட்டிவிடும் காங்கிரஸ், அதிமுக கூட்டணியில் வரப்போகும் ஒரு பலமான கட்சி என்ன? எடப்பாடியாரின் அதிரடி அறிவிப்பு என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி கட்சிகள் எல்லாம் வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்ற அனைத்து அரசியல் கட்சிகளுமே அரசியலில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுகவின் அடுத்த கட்ட நகர்வு என்னவென்றால் மாற்றுக் கட்சிகளெல்லாம் தங்கள் கட்சிகள் இழுக்கும் வேலைகளை எடப்பாடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி தமிழகத்தில் திமுக ஆட்சியை மக்கள் முற்றிலுமாக புறக்கணித்து விட்டார்கள் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக தலைமையிலான கூட்டணி என்பது தமிழகத்தில் அமோக வெற்றி பெற ஆட்சியை பிடிக்கும் என்றும் அக்கட்சியின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக தெரிவித்திருக்கிறார். அதாவது சேலத்தில் இன்று நடைபெற்ற பொங்கல் விழாவில் கூட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டாராம். முன்னதாகவே விழாவிற்கு அவர் மாட்டு வண்டியை ஓட்டி வந்ததை கண்ட காட்சிதான் தொண்டர்களே பொதுமக்களும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா. அது மட்டுமின்றி அவர் விழா உரையில் ஆற்றிய போது அதாவது திமுக ஆட்சியை தமிழகத்தில் நிலைமை மோசமடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் தினமும் போராட்டங்கள் நடைபெறுகிறது. முதல்வர் ஸ்டாலின் மக்களுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை என்றுதான் அவர் தனது கடுமையான விமர்சனங்களெல்லாம் முன்வைத்திருக்கிறார் எடப்பாடி அவர்கள். அது மட்டுமின்றி சட்டம் ஒழுங்கு முழுமையாகவே சீர்குலைந்து விட்டது, மாணவர்களிடையே போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்து விட்டது என்றும் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி திமுக கூட்டணியில் விரிசல் தொடங்கிவிட்டது, விரைவில் காங்கிரசும் அந்த கூட்டணியிலிருந்து நழுவச் செல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக எடப்பாடி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதிமுக கூட்டணி தமிழகத்திலே ஒரு மிக வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. மேலும் சில ஒரு பலமான கட்சிகள் எல்லாம் கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க தனது மறைமுக பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வருவதாகவும் எடப்பாடி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி விவசாயிகளின் நலன் குறித்து பேசுகையில் அதிமுக ஆட்சியில் இரண்டு முறை வேளாண் கடன்கள் எல்லாம் தள்ளுபடியெல்லாம் செய்யப்பட்ட நிலையில்தான் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். திமுகவின் பொய் வாக்குறுதிகளை நம்பி மக்கள் ஏமாந்து விட்டார்கள். அடுத்த ஆண்டு பொங்கல் விழாவை அதிமுகவின் ஆளுங்கட்சியாக கொண்டாடுங்கள் என்று அவர் ஒரு நம்பிக்கையான வார்த்தையெல்லாம் வெளியிட்டிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அது மட்டுமின்றி எடப்பாடியார் எண்ணம் என்னவென்றால் தமிழகத்தில் கண்டிப்பாக அதிமுக ஒரு வலுவான கூட்டணியை அமைத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெற்று கண்டிப்பாக ஆட்சியை அமைக்கும் என்ற நிலைப்பாட்டில்தான் எடப்பாடியின் பேச்சுக்கள் இருந்ததாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது அதிமுகவுடன் மேலும் சில கட்சிகள் எல்லாம் தங்களுடன் கூட்டணி அமைக்க அதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டு இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அதாவது அதிமுகவுடன் பாஜகவை கூட்டணி வைத்த நிலையில்தான் அண்மையில் பாமகவும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது. அது மட்டுமின்றி கூடிய விரைவில் ஒரு புதிய கட்சி இணைய இருப்பதாக எடப்பாடி அவர்கள் தெரிவித்த நிலையில்தான் அரசியல் எல்லாம் புதிய மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதா. அந்த வகையில்தான் அதாவது நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் என்பது தமிழகத்திலே ஒரு புதிய மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வகையில்தான் அதற்கான வேலைகளை ஒருபுறமோ விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.